ஹை கேஸ், உங்கள் GMS tamizha இன்னைக்கு வந்து என்ன பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செய்கூலினா என்ன, சேதாரம் என்ன அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து நம்ம வந்து தங்கம் வாங்குறோம், ரெகுலராக தங்கம் வாங்கும்போது சேதாரம் இவ்வளோ போட்டாங்க, செய்கூலி அப்போ எவ்வளோ போடுறாங்க, நான் எப்படி தெரிஞ்சுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. அதுக்கு வந்து டீட்டெயிலாக வந்து பார்த்தோன்னா எக்ஸ்பிளைன் பண்ண போகலாம். ஏன்னா வந்து ஒரு தங்கத்துக்கு வந்து எப்படி மதிப்பிடுறாங்க செய்கூலி சேதாரம் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சுக்கலாம். வேஸ்டேஜ் என்னென்ன, மேக்கிங் சார்ஜ் அப்படின்றத பற்றி ஃபுல் கிளாரிஃபிகேஷன் இந்த வீடியோவில் வரப்போகுது. கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். GMS tamizha வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா வந்து நீங்கள் கொடுக்கிற ஆதரவுனால தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நிறை குறை எது இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயின், ஆரம், நெக்லஸ், இந்த மாதிரி ஸ்டட்டு, இந்த மாதிரி நிறைய வெரைட்டியான ஒரு தங்கம் இருக்குது. அந்த தங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வேஸ்டேஜ் போடுவாங்க. நம்ம வந்து ஒரு சாம்பிளை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஃபிக்ஸ் சொல்லலாம், என்ன நடக்குதுன்றது கண்டினியூவாக பாருங்க, அப்போ தான் தெளிவாக வந்து டீட்டெயிலாக புரியும். செய்கூலினா என்ன, சேதாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேதாரன்றது வந்து வேற, செய்கூலின்றது வேற. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை வந்து தயாரிக்கணும், உருவாக்கணும் அப்படின்னா அதுக்கான செய்யக்கூடிய வேலைப்பாடுகளை தான் வந்து பார்த்தீங்கன்னா செய்கூலின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ என்னன்னா ஒரு பொருளை செய்யறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சேதாரத்தில் சொல்றேன், ஒரு பொருளை செய்யறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதோட வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா, இப்போ இந்த பெண்ணே உருவாக்குறாங்கன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இவ்வளோ வரைக்கும் தான் தேவை, இதுக்கப்புறம் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ். இதை வந்து எப்படி வந்து இது பண்றாங்க, கால்குலேட் பண்றாங்க, பணமாக கால்குலேட் பண்ணும்போது என்ன நடக்குது அப்படின்றத பத்தி டீட்டெயிலாக வந்து சேதாரத்தை பத்தி பார்த்துக்கலாம். இப்போ வந்து செய்கூலி, இப்போ என்ன பண்ணலாம் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செய்கூலியில வந்து எப்படி வந்து ஃபிக்ஸ் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இப்போ வந்து செயின்னு வச்சுக்கோங்களேன், செயினுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும், ஸ்டட்டு தோடு, தோடுக்கு ஒரு மாதிரி இருக்கும், ஆரம், ஆரத்துக்கு ஒன்று ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பழைய கால தங்கம்னு சொல்லுவாங்க, ஹான்டிக்னு சொல்லுவாங்க, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ரெகுலராக பயன்படுத்துது. அதுக்கப்புறம் ரிங்கு, நீங்கள் போடுற ரிங்கு, அதுக்கப்புறம் காயின், இதெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சால் மட்டும்தான் இது எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, என்ன நடக்குது அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற டெக்னாலஜி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செயின் வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் சொல்லுவாங்க, மிஷின் மேக்கிங் சொல்லுவாங்க. மிஷின்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணுவாங்க, ஒர்க் பண்ணுவாங்க, வேலை வந்து ஈஸியாக முடியும். இதுக்கான செய்கூலி வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக வந்து பிடிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு வந்து செய்கூலி கம்மியாக இருக்கும். இது வந்து ஸ்டட்டு, ஸ்டட்டு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பொருளாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்திலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆற பெருசெல்லாம் எல்லாம் பெருசாக இருந்துச்சுன்னா செயின்னா இது வந்து ஸ்டென்னஸாக இருக்கும். இது சின்னசுலாம் மைன்யூட்டாக அந்த வந்து வேலை செய்யறது வந்து பார்த்தீங்கன்னா வேலைப்பாடுகள் வந்து அதிகமாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலைப்பாடு அதிகமாக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹையாக இருக்கும். ஸ்டட்டு பொறுத்த வரைக்கும் ஹையாக இருக்கும். ஆரம், ஆரமும் செயினும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இதாகும். எப்படின்னா ஏதாவது பெரிய பொருள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எடுக்கிறீங்கன்னா ஒரு மூணு பவுனு நாலு பவுன் அந்த மாதிரி எடுத்தால் தான் ஆரத்துல வந்து பார்த்தீங்கன்னா அது வரும். இப்போ வந்து அது எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நார்மல் ரேஞ்சில் வந்து இருக்கும், வேஸ்டேஜ் இருக்கும். ரிங்கு, ஆன்டிக்கு ஆன்டிக் என்பது பழைய காலத்து தங்கம் மாதிரி இருக்கும். பழைய காலத்து தங்கம், இந்த சாமி சிலையெல்லாம் போட்டிருக்குமாங்களே அந்த மாதிரி நகைகளாக இருக்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் கொஞ்சம் ஹையாக இருக்கும். அதுக்கு வந்து வேலைப்பாடு அது நுணுக்கங்கள் வந்து அதிகமாக இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹையாக இருக்கும். வேஸ்டேஜ் வந்து இது கொஞ்சம் ஹையாக இருக்கும். அதுக்கப்புறம் ரிங்கு ரிங்குன்றது வந்து பார்த்தோம்னா சின்ன ஒரு அரை ரெண்டு கிராம் மூணு கிராம் செய்யும்போது கொஞ்சம் அதுக்கு வேலைப்பாடுகள் வந்து அதிகமாக இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரிங்குக்கு ஒரு மீடியமாக வந்து இருக்கும். காயின் காயின் போன்றது வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து என்ன வேஸ்டேஜ் வருது, கூலி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து டைன்னு சொல்லுவாங்க. அது டைக்கு வந்து உருக்கி மெல்ட் பண்ணி திரும்ப கட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பிளேடு மாதிரி த பண்ணி அதுக்கப்புறம் செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான இது வேஸ்ட் இந்த கூலி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோவாக தான் இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மிஷின்லேயே இப்போ எல்லாமே ஓரளவுக்கு மேக்ஸிமம் பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா வேலைப்பாடு வந்து கொஞ்சம் இதாக இருக்கும், அதனால லோவாக இருக்கும். இப்போ சேதாரத்துக்கு வந்துடலாம். இப்போ சேதாரத்துக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னா இந்த சேதாரன்றது வந்து நிறைய பேர் வந்து நம்ம சொல்லுவாங்க அவ்வளோ சேதாரம் இவ்வளோ சேதாரம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சேதாரன்றது வந்து பார்த்தீங்கன்னா செயினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் வரும். இப்போ வந்து ஒரு பவுனுக்கு எட்டு கிராம் செயின் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு வந்து சேதாரம், இந்த சேதாரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையன் அரை கிராம் அரை கிராம் வரைக்கும் சேதாரம் வந்து இதுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அரை கிராம், அந்த அரை கிராம் வந்து எனக்கு ரிட்டர்ன் கொடுங்கன்னு கேட்பீங்க, அது டீட்டெயில் வந்து பின்னாடி சொல்கிறேன். அதே மாதிரி ஸ்டெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அது செய்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா நாலுலேருந்து ஆறு கிராம் வரைக்கும் ஸ்டெட்டு வந்து மேக் பண்ணுவாங்க. இதுக்கூட சேதாரம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா வேலைப்பாடு அதிகமாக இருக்கு இல்லையா, இதனால வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஆறுநூறு கிராம் வரைக்கும் இருக்கும். நீங்கள் ஏன் நான் சொல்லலாம், இப்போ நீங்கள் எட்நூறு கிராம் எடுக்கிற இடத்துலயே வந்து ஐநூறு கிராம் தான் எடுக்கிறீங்க. நாலுலேருந்து ஆறுநூறு, நாலு டு ஆறு கிராம் எடுக்கிறதுக்கு ஆறுநூறு, அரை கிராமுக்கு மேலே அறுநூறு மில்லி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து நீங்கள் வந்து சேதாரமாக வச்சு வைக்கிறீங்க அப்படின்னு கேட்பீங்க. இதுக்கான வேலைப்பாடு வந்து அதிகம். அந்த நுணுக்கங்களை வந்து செதுக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் ஆக அதிகமாகும். ஆரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே தான், இங்கே செயினுக்கு என்ன வந்துச்சோ அதே டிட்டோ தான் வரும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து மாறத்துக்கு வாய்ப்புக்கு வந்து கம்மி. அதே மாதிரி ஆன்டிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நடக்கும்னா ஆன்டிக்கில் எடுக்கும்போது வந்து ஒரு இருபத்தி நாலு கிராம் இப்போ எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து ரெண்டு கிராமுக்கு ரெண்டு to two point one five கா வரைக்கும் வேஸ்டேஜாக போகும். அது எப்படி வேஸ்டேஜாக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நுணுக்கங்கள் செய்யும்போது அந்த சேதாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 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 ஆரம், அந்த ரம்பம், அந்த ஆரம்னு சொல்லுவாங்க, அரக்கு இது சொல்லுவாங்க. அந்த மிஷினில் வந்து அந்த தேய்க்கும் போது என்ன நடக்கும்னா துகள்களாக வந்து வெளியேறும். துகள்களை வெளியேறும் போது என்ன நடக்கும்னா இது கொஞ்சம் வேஸ்டேஜ் கொஞ்சம் அதிகமாகும். காயினுக்கு வந்து அப்படி கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு நூறு கிராம் வந்து காயின் அடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா wastage zero point two five zero அவ்வளோ வரைக்கும் தான் வேஸ்டேஜ் வந்து காயினுக்கு போகும். அப்போ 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 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதோட வேஸ்டேஜ் வந்து நீங்களே புரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து சேதாரம் வந்து இதில் இப்போ எவ்வளோ நடக்குது அப்படின்றது வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் நினைக்கலாம், நாங்கள் வந்து இவ்வளோ கோல்டு கொடு எக்ஸ்ட்ரா சொல்கிறீங்களே, இந்த கோல்டு வந்து எனக்கு வந்து கொடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது வந்து கொடுக்க மாட்டாங்க. என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த செயின் செய்யும்போது துகள்களாக வந்து பார்த்தீங்கன்னா வருது. இது வந்து துகள்களை வந்து சேமித்து மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து மெல்ட் பண்ணி திரும்ப இது உருவாக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அந்த அரை கிராம் இருந்துச்சு இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மில்லிலேருந்து நூற்றம்பது மில்லி வரைக்கும், நூறு டு நூற்றம்பது மில்லி வந்து அவங்களுக்கு ரிட்டர்னாக கிடைக்கும். சரியா? அதே கான்செப்ட் தான். இதில் என்ன கான்செப்ட் வருதா, அரை கிராம் வந்தால் நூறு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நூற்றி பத்துலேருந்து நூற்றி எழுபது வரைக்கும் இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தங்கத்தை வந்து மெல்ட் பண்ணிப்பாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சேதாரத்தில் கூட நடக்கிற விஷயம். இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா இருக்கிறது இப்போ வந்து நானூறு மில்லி இருக்கா, இங்கே வந்து பார்த்தோன்னா நூறுலேருந்து இரநூறு மில்லி வந்து கிடைச்சிருச்சுன்னா அப்படின்னா அந்த முந்நூறு மில்லி வந்து பார்த்தோன்னா அது வந்து காற்றுலையோ அந்த மிஷினில் வந்து அந்த செதுக்கும் போது வந்து பார்த்தோன்னா வேஸ்டேஜ் வந்து வெளியேறிடும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பணமாக கொடுக்கணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சேதாரம் கொடுங்க, சேதாரம் வருதுங்க, சேதாரம் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இதே கான்செப்ட் தான் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டிட்டோட்டோ டிட்டோட்டோ தான் நடக்கும். அதனால வந்து இப்போ வந்து எப்படி வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, இப்போ வந்து ஒரு சில கடையில் வந்து பார்த்தீங்கன்னா செய்கூலி தனி செய்கூலின்னு சொல்லுவாங்க. செய்கூலி வந்து செய்யும்போது இதுக்கு வந்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செயின் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க வந்து பாரத்தை கொடுப்பாங்க. இது வந்து ஒரு பாருன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து காயின் தங்கக்கு பாரு கொடுப்பாங்க. இது வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து இது வந்து பாரை வாங்கும்போது இதை வந்து கட் பண்ணுவாங்க. கட் பண்ணுறதுக்கு ஒரு டீம் இருக்கும். சரியா? கட் பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா தகடாக மாற்றுவாங்க. தகடுன்றது மாதிரி இந்த மாதிரி தகடாக மாற்றி அதில் வந்து மெலிசாக வந்து இழுத்து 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 மெலிசாக பண்ணி அதுக்கப்புறம் செயினுக்கு தகுந்த மாதிரி வந்து மிஷினை கொடுத்து அவங்க வந்து பார்த்தோன்னா ஒரு செயினை வந்து டிசைன் போட்டு ஒரு செயினாக வந்து பார்த்தோன்னா உருவாக்குவாங்க. இது வந்து ஒரு செயின்னு வச்சுக்கோங்களேன் எக்ஸாம்பிளுக்கு. இது டிசைன் போட்டு இது வந்து செயினை வந்து உருவாக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செய்யக்கூடிய வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா மிஷினை செய்து மிஷின் செய்து பாலிஷு, அதுக்கப்புறம் டிசைன் ஒர்க் செக் ப டிசைனிங்கு, இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா மூணு பேர், தோராயமாக சொல்கிறேன், இந்த மாதிரி மூணு பேர் வேலை செய்யறதுக்கான கூலிகள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து செய்கூலின்னு சொல்லி நம்மக்கிட்ட வந்து வாங்கிடுறாங்க. செய்கூலி வாங்கிக்கிறாங்க. இது வந்து எவ்வளோ வாங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மாதிரி வந்து ஒரு எட்டு கிராம் செயின்னு வச்சுக்கோங்களேன். எட்டு கிராம் செயின் ஆவரேஜாக ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து ஒர்க் பண்ணாங்கன்னா அஞ்சு அஞ்சு பேர் இப்போ சேர்ந்து எட்டுக்கு எட்டு கிராம் செயின் வந்து ஒர்க் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் ஆகலாம் ஒர்க்கிங்க்கு. அந்த மிஷின் போட்டு அதெல்லாம் டீட்டெயில் அந்த ஊக்கெல்லாம் கோர்த்து அது கரெக்டாக இருக்கெல்லாம் செக் பண்ணி இது பண்ணுறதுக்கு ரெண்டு நாள் இந்த எட்டு நாள் ஆகும். அதே மாதிரி ரெண்டுலேருந்து ரெண்டரை நாள் வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் ஆகும். இப்போ வந்து இந்த ரெண்டரை நாளுக்கான கூலிகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து வாங்கிப்பாங்க. நீங்கள் சின்ன சொல்லலாம், ஏன்னா இவ்வளோ சின்ன சின்னதாக இருக்குது, இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு வந்து இதாகும். அதேமாரி ஸ்டட்டும் செய்கிறதுக்கு அவ்வளோ நேரம் ஆகும். ஆரம் செய்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக முடியும். ஸ்டட் செயின் ஆரம்லாம் செய்கிறதுக்கு ஈஸியாகும். ரிங்கு செய்கிறதுக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிராம் ரிங்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சுக்குள்ளே செய்வாங்க. அப்போ வந்து அவங்களோட கூலி வந்து இதில் தான் வாங்குவாங்க.